வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கி மாட்டுப் pongal. இன்றைக்கி எங்கள் ஊர் கிராமத்துக்கு வந்திருக்கோம். ஸோ மாட்டுப் pongal எல்லோரும் வீட்லேயும் pongal வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ டைம் பார்த்திங்கன்னா மணி அஞ்சரை ஆகுது ஈவினிங். அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய வீட்டுக்கு முன்னாடி pongal வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம ஊருடைய மையப்பகுதிக்கு போனோம் அப்படின்னா அங்கே தான் வந்து மாடுங்களெல்லாம் கொண்டு வந்து மாடு விரட்டுற நிகழ்ச்சிலாம் நடக்கும்.
என்ன அது பார்த்துனா
இங்கே ஒருத்தர் நம்ம சொந்தக்காரங்க தெரிஞ்ச ஒரு வீட்டில் மாடு எப்படி அலங்காரம் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். என்ன மாமா என்ன பண்ணுற?
நல்லா pongal மாடு மேய்ச்சதுக்கு
மாடு என்ன அலங்காரமா?
அலங்காரம் பண்ணுறோம்.
என்னது இது?
இது தோரணம்னு
ஆ ஆவாரம் பூவா?
ஆவாரம் பூ.
எத்தனை மாடு உங்ககிட்ட இருக்கு?
ரெண்டு மாடு இருக்குது.
ம்
ரெண்டு மாடு இப்போ நாங்கள் வந்து வெளியில் ஓட்ட முடியாது.
ஆ
அதனால் கும்பாபிஷேகம் பண்ணாத சரி வீட்டே பண்ணலான்றது வச்சுக்கிறோம்.
ஏன் அங்கே மாடு விரட்ட முடியாது இன்னைக்கு?
வெட்ட முடியாது,
மாடு வெளியே வராதா?
வெளியே வரக்கூடாது, சாமி வெளியே எடுக்கலையே என்ன, அதான் கும்பாபிஷேகம் பண்ணலை நம்ம.
ஏன்? ஓ, வேலை நடக்குதா?
ஆ அதனால் வெளியே வராது.
அப்போ மாடு எதுவும் வெளியே வராதா இன்றைக்கி? அட என்ன இது,
நல்ல பந்தல் தான் எடுப்பாங்க. அங்கே நம்ம ஊரில் இன்னைக்கு இன்னைக்கு வெட்ட மாட்டாங்க.
மாடு விரட்ட மாட்டாங்க? ஐயய்யா,
அதனால தான் இங்கே கட்டி இப்படியே இது பண்ணுறோம்.
இங்கே இப்படி பண்ணிட்டு இருங்க.
ஆமாம்,
எந்த மாடுமே வெளியே வராதா?
யார் மாடுமே வராது, நம்ம மாடு தான்.
ஏன் என்ன அது என்ன கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
வெளியே சாமி எடுத்துட்டு வர முடியாது என்ன.
ஓ, வெளியே சாமி வராதுன்றதுனாலயா?
ஆ அதனால
ம்
சாமி வெளியே வராது.
ம்
ஒரு இது இருக்குது. ஏய், சண்டை கொடுத்து பாரு. டேய், டேய், அதுதான் போடா. கொய்யா மரத்துல கொடு, கொய்யா மரத்து போய் கொடு.
ஏன்
மெத்தி போய் வாடா.
அதனால நாங்கள்
மிரட்டுற ஏன் மிரட்டுற பசங்களை?
ஆடா, இது என்ன தலை கொண்டு கீழே தான் விழுது. மெத்தி போய் துண்ணா கிடையாது.
எடுத்துக்கலாம். பேச ஏன் வராங்க.
நீ சொன்ன சின்ன தம்பி அவன் சொன்ன சின்ன தம்பி உனக்கு.
சரி சரி சரி.
சரி விடு,
ஆ அவ்வளோதானா? அப்படியே ஓட்டிக்கின்னு அப்படியே வெளியே வர வேண்டியதுதானே? சும்மா அப்படியே ஓட்டி தெருவில் அப்படியே ஓ ஓட்டிக்கிட்டு இருக்கலாம்ல.
அது யாரும் ஓட்ட மாட்டாங்களா, அதனால தான் இப்போ pongal படைச்சிட்டு அது இங்கேயே நம்ம மேட்டுக்கு வேண்டியதுதான்.
pongal வச்சிட்டிங்களா?
ஆ வச்சாச்சு.
எங்கே வச்சிங்க?
இதோ வாசல் ஆ
வெளியே வாசலில் வச்சிட்டிங்களா? ம் இது என்ன காளையா கிடேரியா?
இல்லை, அதெல்லாம் கிடையாது தான் ரெண்டுமே.
ஆ அதோடைய குட்டியா இது?
இல்லை இல்லை, இது தனி அது தனி.
ஆ ம் ம்
இப்போ ரெண்டும் ஒன்றா கட்டிடலாம். ரெண்டும் இது பண்ணோம் நட்டும் போது அப்படியே சுற்றி சுற்றி வரணும் நம்ம எல்லாத்துக்கும்.
ம் சரி.
அதனால
எல்லார் வீட்லேயும் பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாட்டு பொங்கலுக்கு பதிலாக நாய் pongal ஆக போகுதா? பா பா.
சாப்பிட்லாம் வரீடா? ஏறு.
இல்லையா?
பக்கத்து ஊருக்கு தான் போகணும். இங்கே மாடு விரட்டுறது இல்லையா? இங்கே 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 விரட்ட மாட்டாங்களா இன்றைக்கி?
இங்கே இல்லை, இங்கே இல்லை.
பக்கத்து ஊருக்கு தான் போய் வரணும். ஆ சரி போங்க,
ஓட்டி ஓட்டி ஓடுது. ஏய், நான்லாம் ப்ரோ ரைடர்ரா. ஆ போனேன்.
பொறுமையாக போடா.
முடி
முடிஞ்சித்து போலையே.
அங்கேயும் முடிஞ்சிருச்சா?
ஏய், இப்போதான்டா நடக்குது நடக்குது முடிஞ்சிடுச்சு.
இப்போ தான் பண்ணுறாங்க. முடிஞ்சித்து, அமுச்சு விட்டாங்க எல்லாத்தையும்.
ஏமாற்றமே ஏமாற்றம்.
ஆ இங்கே தான் நடக்கும். எங்கள் எங்கள் ஊரில் இந்த இடத்துல தான் நடக்குங்க. பக்கத்து ஊருக்கு போயிட்டு அங்கே மாடு விரட்டுற நிகழ்ச்சி நடக்குது. என்ன கொஞ்சம் கூட மாடு கொஞ்சம் கூட இல்லை,
எல்லாம் அமுச்சு விட்டாங்க, முடிஞ்சிச்சு.
எல்லாம் கிளம்பிடுச்சு.
கிளம்பிடுச்சா? ம் அப்படியே ஓரமாக விட்டு வா. சின்ன வயசில் மாட்டு வண்டியில் கிளம்பி போவோம். இப்போ பாருங்கள், மாட்டு வண்டியே இல்லைங்க சுத்தமாக. ஒரு வண்டி கூட பார்க்க முடியல. எல்லாம் வேனில் கிளம்பிட்டாங்க. என்னடா தம்பிங்களா, எங்கே கிளம்பிட்டீங்க? எங்கே கிளம்பிட்டீங்க? ஆ ஊர்வலமா? எந்த ஊர்வலம்? Village ஊர்வலமா? ஏய் கனகராஜ் பையன் தானே நீ? ஆ என்ன மாட்டு வண்டிலாம் போகலையா? மாட்டு வண்டியே இல்லை ஒன்று கூட, எல்லாம் ஒன்றுமே இல்லை எல்லாம். ஆ மாட்டு வண்டியே ஒன்று கூட இல்லைங்க. எல்லாமே வந்து போயிடுச்சு. ஒரு மாடுங்க கூட இல்லை சொன்ன மாதிரி. இதுதான் எங்கள் ஊர் பக்கத்து ஊர் இது. வா, பொங்கல்லாம் எப்படி போகுது? ஆ என்ன உங்கள் ஊர்லேயும் ஒரு மாடு கூட இல்லையா?
ஏன் வருமா? இப்போ தான் இப்போ தான் ஓட்டிடுறாங்க.
இனிமேட்டு தான் வருவாங்களா? சரி சரி. நீ என்னோட பழைய ட்ரெஸ் எடுக்கலையா?
ஆ எடுத்தாச்சு. இதான் இதான் புது ட்ரெஸ்.
ஆ இதான் உன் ட்ரெஸ்ஸா? என்ன ஏடிஎம்கே கலரில் இருக்குது?
அதெல்லாம்
ஆ கருப்பு வெள்ளை சிவப்பு. நீடா
நமக்கு தான் கொஞ்சம்
புது ச புது புது சட்டையா இது? ஆ ஆ
இல்லை, நாளைக்கு தான் போடணும்.
நாளைக்கு தான் நாளைக்கு திருவிழா.
ஸோ இவங்களாம் இவங்களாம் நம்மளுடைய பழைய வீடியோஸில் இருப்பாங்க. எல்லாம் பெரியவங்களாயிட்டாங்க, சின்ன சின்ன பசங்களாக இருப்பாங்க. ஸோ இதுதாங்க எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊரில் இருக்க கிராமம். இது நல்லூர்பாளையம்ன்ற கிராமம். போன வருஷம் கூட ஒரு வீடியோ போட்டிருப்போம், அந்த pongal திருவிழா அப்படின்னு. இங்கே தான் நடக்கும் நாளைக்கு, அதாவது நாளன்னைக்கு வந்து இங்கே நடக்கும் திருவிழா. அதாவது pongal முடிஞ்ச ரெண்டாவது நாள் இந்த ஊரில் திருவிழா நடக்கும். அதையும் மறுபடியும் போடுறோம் உங்களுக்கு.
பேசி பசங்கிட்ட பசங்கிட்ட பேசி.
சேர்த்து வரேன் மேலே ஏறு.
இதுதான் அது இருக்கு பாருங்கள் தூரத்தில், அங்கே தான் நான் படித்த ஸ்கூலு. சின்ன வயசில் எலிமெண்ட்ரி ஸ்கூல் இங்கே தான் படிப்போம். படித்தது ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும். அந்த பில்டிங்லாம் இடிஞ்சிருச்சு, இப்போ புதுசாக பில்டிங்லாம் கட்டியிருக்காங்க. ஆனால் இங்கே தான் வந்து விளையாடிக்கிட்டு இருந்தது போனதில். அதேமாதிரி இந்த கோவிலில் தான் வந்து நாங்கள் படித்தப்போ இங்கே தான் வந்து கிளாஸ்லாம் நடக்கும். நிறைய நாள் கிளாஸ் வந்து இந்த கோவிலில் தான் நடக்கும். ஸ்கூலில் கூட நடக்காது, இங்கே தான் நடக்கும். ஊத்துக்காட்டு மாரியம்மன் கோவில். அப்படியே வாங்க கோவிலில் போயிட்டு உங்களுக்கு காட்டிட்டு வரேன் இந்த கோவில் எப்படி இருக்குன்னு.
ரீஎம்
இல்லை அப்போ தான் ரீசெண்டாக தான் க கும்பாபிஷேகம் நடந்தது. ஸோ ஊத்துக்காட்டு மாரியம்மன் கோவில். ஸோ ஒரு கிராமத்தில் இவ்வளோ அழகான ஒரு கோவில் பாருங்கள், நல்லாயிருக்கும்.
நேரத்தெல்லாம் மணி அடிக்க சொல்லி டங் டங் டங்.
ஸோ காத்தவராயன் வராரு. ஸோ இப்போ தான் மாடு வந்து அழைச்சிட்டு வராங்கன்னு நினைக்கிறேன். காத்தவராயரை அழைச்சிட்டு போகிறாங்க. இவர் தான் போய் மாடெல்லாம் வந்து அழைச்சிட்டு வந்து இங்கே தான் விரட்டுவாங்க. கோவில் ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நிறைய புது புதுப்பிச்சு இப்போ கட்டியிருக்காங்க. இங்கே ஐயப்பன், இங்கே பிள்ளையார், நல்லாயிருக்கும். இங்கே இருக்க அந்த சிலைகள் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும்.
இந்த சாமி நல்லா இருக்கு.
பாருங்க, சின்ன வயசுலேருந்து இந்த சிலைகளை பார்த்துக்கிட்டு இருக்குங்க. இதே இதே போல தான் இருக்கும். அடிடா, என்ன மாடு மிரட்டாங்களா?
வண்டி அவ்வளோதான் போல.
அவ்வளோதானா?
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
வண்டி கிளம்பிடுச்சு. வண்டி
மாடு இல்லை.
அதான் போயிடுச்சு, வேற
ஓ, காத்தவராயரை அழைச்சிட்டு வந்தாச்சுங்க.
வச்சிருமா எங்க வைக்கிறியா?
வர வர ரொம்ப இது கோவிலினுடைய பின்பக்கம்.
இங்கே முருகர் சன்னதி, முருகருக்குன்னு தனியாக சன்னதி இருக்குங்க.
இன்றைக்கி மாடு மிரட்டுறது பார்க்க முடியல, எல்லாம் முடிஞ்சு போச்சு. நாங்கள் வர்றதுக்குள்ளே டைம் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டாங்க. அப்படியே கோவிலை மட்டும் சுற்றி பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாம்.
இங்கே துர்க்கை.
எங்கள் ஊரில் வந்து கும் கோவில் கும்பாபிஷேகம் நடக்கிறதுனால மாடு விரட்ட மாட்டாங்களாம். ஸோ அதனால் அங்கே பக்கத்து ஊருக்கு வந்தோம். இங்கேயும் நேரத்தோடு முடிஞ்சிருச்சு. அப்படியே கோவிலை மட்டும் சுற்றி காத்துட்டு இந்த வீடியோவை அதோட முடிச்சுக்கிறேன். அடுத்ததாக இந்த கோவிலில் இன்னும் mattupongal முடிஞ்ச ரெண்டாவது நாள் இந்த கோவிலில் பெரிய திருவிழா நடக்கும். அதையும் நான் உங்களுக்கு கவர் பண்ணி காட்டுறேன் அடுத்ததாக. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி.